ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொழுது இவ்வளோ மோசமாக முடியும்னு நான் நினைக்கல. போகிற வழியில், என்னோடய காலேஜுக்கு நான் போகிற வழியில் பைக்கு திடீர்னு ஸ்டாப் ஆகிடுச்சு, போகலை. அதுக்கப்புறம் வ வழியில் வேறு ஒருத்தர் டோ பண்ணிவிட்டு மெக்கானிக் ஷாப்பில் கொண்டு போய் விட்டார். விட்டுட்டு அந்த இதுதான் என்னோடய க்ரே கலரில் இருக்குல்ல ஹெல்மெட்டு மாட்டி வச்சு, இது என்னோடய பைக்கு. அந்த பைக்கில் ஃப்ரீஸ் ஆகிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது, ஆயில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் தான் பைக்கு சர்வீஸ் பண்ணுற இடம். இது வந்து ஸ்ரீபெரும்புதூர் கிட்டே இருக்குது. இந்த பைக்கு மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுறேன். அப்படி ட்ரை பண்ண முடியல அப்படின்னா எல்லாத்தையும் கழட்டிட்டு தான் ரெண்டு நாள் ஆகும் அதை காய வச்சு ஃப்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த மெக்கானிக் சொன்னார். எதுக்கும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி ஒரு நூறுரூபா போட்டார். போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணி கொடுத்தாரு. இன்றைக்கி பொழுது இவ்வளோ மோசமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா பைக் இல்லைன்னா நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாது. இப்போ நம்ம சிங்கிளாக போகிறோம், ஏதோ ஒரு வேலை இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா பைக் இருந்தது அப்படின்னும் பொழுது நமக்கு ஈஸியாக இருக்கும். நடந்து போகிறத விட பைக்கில் போகிறது ஈஸி, பஸ்ஸில் போகிறது விட அப்படின்னு பைக்கு எடுத்துகிட்டு எப்போவுமே ரெகுலராக பைக்கில் தான் போவேன். இந்த மாதிரி இன்றைக்கி நல்லா சதி பண்ணிச்சு இந்த என்னோடய பைக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு மேக்ஸிமம் அவரால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி ஸ்டார்ட் பண்ண கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபுல் சர்வீஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைக்கு ரிப்பேர் பண்ணவர் பண்ணி கொடுத்தாரு. நானும் ஹாப்பியாக வந்தாச்சு.